அரக்கனோட ஆன்மாவுக்கு மோட்சம் கொடுத்தாங்க. அந்த பிளவுபட்ட பாறைக்கு நடுவில் சப்த கன்னிமாரோட துர்க்கையும் எழுந்தருளி இருக்காங்க. இன்னொரு சமயம் இந்த பகுதியை ஆரியராஜாங்கிற மன்னன் ஆண்டு வந்தான். அவன்கிட்ட அபூர்வமான ரத்தினக்கல் பதிச்ச மணிமுடி ஒன்று இருந்துச்சு. ஆரிய ராஜாவோட பக்தியை சோதிக்க நினைச்ச சிவபெருமான் அவனோட மணிமுடியை காணாம போக செஞ்சாரு. மணிமுடி காணாம போனதை நினைச்சு ஆரிய ராஜா ரொம்ப கவலைப்பட்டான். அப்ப ஒரு அந்தணர் அங்க வந்து மன்னனோட மணிமுடி பக்கத்துல இருக்கிற மலைக்கு மேல உள்ள சிவலிங்கத்துக்கு மேல இருக்கிறதா சொல்லிட்டு மன்னனோட பதிலை எதிர்பார்க்காம அங்க இருந்து போயிட்டாரு. மன்னன் தன்னோட பரிவாரங்களோட அந்தணர் சொன்ன அந்த மலைக்கு போனாரு. அங்க சிவலிங்கத்தையும் தனக்கு தகவல் சொன்ன அந்தணரையும் பார்த்தாரு. சிவலிங்கத்து மேல மணிமுடி ஜொலிச்சுது. அப்ப அந்தணர் ஆரிய ராஜா கிட்ட பக்கத்துல இருக்கிற ஒரு தொட்டியை காட்டி,